Royal Dough.
ஒரு காலத்துல அரச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு அற்புதமான ராஜாங்கத்துல மினுமினுக்கிற பிரம்மாண்டமான மாளிகையில ஒரு இளம் இளவரசி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க பேரு அமேலியா. அவங்க மத்தவங்க மாதிரி இல்ல. அமேலியாவுக்கு ராஜ வாழ்க்கை, இந்த பணம், இது மேலெல்லாம் அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு ஏங்குனாங்க. 24 வயசு இருக்கும்போது அவங்க இதெல்லாம் வேண்டான்னு முடிவு பண்ணாங்க. அவங்களுடைய கிரீடத்தை வித்து பிடிச்சதை செய்ய போனாங்க. ஒரு நல்ல பேக்கரியில அவங்களுக்கு தேவையான ஆறுதல் கிடைச்சது. மாளிகையோட சுவர்களை தாண்டி இது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது.
Good morning. உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு அந்த சாக்லேட் குரோசாண்ட் தரீங்களா? ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடக்கூடாதுமா. சரி பாப்பா, நீ குரோசாண்டோட ஸ்பெல்லிங் சொல்லிடு, நான் உனக்கு தரேன். CROISSANT. கரெக்டா சொன்ன. உனக்காக நான் கண்டிப்பா ஒன்னு தருவேன்.
நீங்க என்ன டீச்சர் விளையாட்டு விளையாடுறீங்களா அரசி?
என்ன அமிலியான கூப்பிடு பென், ப்ளீஸ். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஹாய் அப்பா.
அமேலியா செல்லம், பேக்கிங் எல்லாம் எப்படிமா போயிட்டு இருக்கு?
அது பரவாயில்ல, கப் கேக்ஸ் தான் செம்மையா போகுது. அங்க எல்லாம் எப்படி போகுது?
உன்னை மிஸ் பண்றோம். உனக்கான இடம் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கு. நீ விருப்பப்பட்டனா.
அப்பா, இத பத்தி நம்ம முன்னாடி நிறைய பேசிட்டோம். இப்ப என்னால எதுவும் முடியாது. Good morning. உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும்? அது உங்களுக்கு பிடிச்ச எதையாவது எடுத்துட்டு வாங்க. எனக்கு அந்த ரெயின்போ ஸ்பிரிங்கிள்ஸ் தான் வேணும்.
எனக்கு அந்த சாக்லேட் ராக்கி ரோடு வேணும்.
ரொம்ப நல்ல சாய்ஸ் தான் இது. கொண்டு வரேன். அது நீங்களா? உங்களை பார்க்க இளவரசி அமேலியா மாதிரியே இருக்கு. ஓ, அதுவா? அது ஒரு காஸ்டியூம் பார்ட்டிக்காக போட்டிருந்தேன். Thank you. Welcome இளவரசி. நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
இன்னைக்கும் நீங்க நல்லா மாட்டிருப்பீங்க.
மாட்டினா தானே. பழைய வாழ்க்கைய நான் சில நேரங்கள்ல மிஸ் பண்ணுவேன். ஆனா எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுனா ரொம்ப பிடிக்கும்.
தாராளமா பசங்க கிட்ட நீங்க நல்லா பழகுறீங்க.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல சொல்லிக் கொடுக்கறதுனால நிறைய பணம் வராது. இதெல்லாம் இப்போதைக்கு வேலைக்காகும்னு எனக்கு தோணல.
அப்போ இது பிளான் பிக்கான நேரம்.
பிளான் பியா?
ஆமா, தைரியமா இருக்கணும். அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
அடடா, வெளியில ரொம்ப நல்ல மழை பெய்தே. எனக்கு ஒரு காஃபி கிடைக்குமா? கண்டிப்பா. என்ன மாதிரி? ட்ரிபிள் எக்ஸ்பிரஸோ கிடைக்குமா? எனக்கு கரெக்ஷன் பண்ண நிறைய பேப்பர்ஸ் இருக்கு. ரொம்ப பிஸியா? அப்படியும் சொல்லலாம். சொல்லிக் கொடுக்கறது பிடிக்கும். ஆனா சில நேரங்கள்ல வேலை ரொம்ப அதிகமாயிடுது. பசங்க நம்மள ரொம்ப சோதிப்பாங்க. ஓ, அப்படின்னா நீங்க டீச்சரா? ஆமா, ஓக் ஹெவன் எலிமெண்டரி ஸ்கூல்ல நான் டீச்சரா இருக்கேன். எனக்கும் டீச்சராக ஆசைதான். நிஜமாவா? அப்புறம் ஏன் ஆகல? என்ன பண்றது, இந்த பேக்கரி வேலையையும் நான் தானே பார்த்தாகணும். வாழறதுக்கு பணம் வேணுமே. நிறைய செலவுகள் இருக்கு, அப்புறம் நிறைய பொறுப்புகள் இருக்கு. எங்க ஸ்கூல்ல இப்போ ரீசெண்டா ஒரு டீச்சர் வேலையை விட்டு போயிட்டாங்க. அதுவும் சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க. முழு நேரம் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வரலாம். நிஜமாவா சொல்றீங்க? நிஜமாதான் சொல்றேன். பசங்களுக்கு உங்களை கண்டிப்பா பிடிக்கும். உங்களை பார்க்கும்போதே அவங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரியல, இங்க சில கடமைகள்லாம் இருக்கு. நான் ஒன்னு சொல்லவா? வாய்ப்புகள் ஒரு வாட்டி தான் நம்ம கதவை தட்டுமா, அதை நாம தவற விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஓ, அதுவும் சரிதான். நான் இந்த வேலைக்கு கண்டிப்பா வரேன். ரொம்ப சந்தோஷம். என்னோட கார்டை வச்சுக்கோங்க.
நிறைய பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அமேலியாவுக்கு பயமாவும் இருந்தது, ஆச்சரியமாவும் இருந்தது. அவளுக்கு தூக்கம் கூட வரவே இல்லை. அடுத்த நாள் காலையில இன்டர்வியூக்காக நேரத்துக்கு அந்த ஸ்கூலுக்கு போயிருந்தா.
சொல்லுங்க மிஸ் அமெலியா, உங்களோட கடைசி பேர் என்ன? வெறும் அமெலியா தான்.
அது சரி, உங்களுக்கு இதுல முன் அனுபவம்னு எதுவும் இல்லல்ல? அனுபவம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுனா ரொம்பவே பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே டீச்சர் ஆகணும்னு தான் ஆசை. ஆனா எதனால அப்படி? எல்லாருக்கும் படிப்பு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதனால சமுதாயத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது எல்லா குழந்தைங்களுக்குமே கிடைக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. இத நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். ஆனா சொல்லிக் கொடுக்கறது பேஷன் மட்டும் கிடையாது. அதுக்கு நிறைய வேலை செய்யணும். நிறைய மணி நேரங்கள் வேலை செய்யறதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு. பேக்கரியில நான் 10 மணி நேரம் வேலை பாக்குறேன். என்னோட மோசமான நாட்கள்ல கூட அங்க வர பசங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வகையில படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுவேன். அதனால பசங்களும் கத்துக்குவாங்க இல்லையா? சரி அமெலியா, நீ பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மிஸ் மார்டினஸ் உங்களுக்கு இன்னில இருந்து பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரியா? நாம நாளைக்கு மறுபடியும் சந்திக்கலாம். Thank you.
ஹெட்மிஸ்ஸஸ் ஆபீஸ்க்கு வெளியில வந்ததும் மிஸ் மார்டினஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. அமேலியாவை பார்த்து திரும்பினாங்க. ஒரு மூடி வச்சிருக்கிற கிளாஸ் ரூம் கதவுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க நாசுக்கா ஏதோ ஒன்னு சொன்னாங்க.
அமெலியா, நான் உங்ககிட்ட சொல்லாத ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்ல போறேன். என்னது அது? நீங்க உள்ள போக போற இந்த வகுப்பறை அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப சவாலான கிளாஸ் இது. பிரச்சனை பண்றவங்க அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு நாங்க வச்ச பேரு. இப்படி சொல்லக்கூடாதுதான். ஆனா போன வாட்டி வேலை பார்த்தவங்க இவங்களால தான் வேலையை விட்டே போயிட்டாங்க. ஓ அப்படியா? நான் முன்னாடியே சொல்லிருக்கணும். இதுக்குள்ள உங்களை தள்ளுறதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு இளவரசி அமெலியா. உங்களால இது கண்டிப்பா முடியும்னு எனக்கு தெரியும். நான் முடிஞ்சதை பண்றேன். Good luck. நான் கிளம்புறேன்.
இளவரசி அமேலியா கிளாஸ் ரூம் முன்னாடி போய் நின்னாங்க. அவங்க அங்க பார்த்தத அவங்களால நம்பவே முடியல. அந்த வகுப்பறை ரொம்ப மோசமா இருந்தது. பசங்க ரொம்ப அட்டகாசம் பண்ணாங்க. பின்னாடி இருக்கிற ரெண்டு பசங்க பேப்பர்ல பிளைன் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இளவரசி அமேலியாவோட தலை மேலேயே விட்டாங்க. இன்னொரு மூலையில சின்ன பொண்ணுங்க ஒன்னா சேர்ந்து சத்தமா கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசி அமீலியா உள்ள வந்ததை கூட அவங்க கவனிக்கவே இல்ல. ஒரு பையன் அங்க தலைகீழ நின்னுகிட்டு இருந்தான். அவனுக்கு ஸ்டன் பண்ண பிடிக்கும் போல. மத்த நண்பர்கள் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு மாணவன் டேபிளுக்கு கீழே வந்தான். ரெண்டு ஷூலேஸையும் ஒன்னா சேர்த்து கட்டிட்டு போயிட்டான். ஒருத்தன் போர் அடிச்சுக்கிட்டு டெஸ்க் மேல அவனுக்கு தோன்ற எல்லாத்தையும் வரைஞ்சுக்கிட்டு இருந்தான்.
அப்புறம் 3 பசங்க பேப்பர்ல பால் செஞ்சு கேட்ச் பிடிக்கிற விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டியும் அந்த மீன் தொட்டியை குறி வச்சு விளையாடினாங்க. ரூமுக்கு நடுவுல ஒரு பொண்ணு சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு இருந்தா. எல்லாரும் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் தான் இளவரசி அமெலியா, உங்களோட புது டீச்சர்.
அங்க எதுவுமே மாறல. அதே சத்தம், அதே அட்டகாசம் தான் நடந்துகிட்டு இருந்தது.
சரி, அப்படின்னா மறுபடியும் நான் முயற்சி பண்ணி பாக்குறேன். Good morning. இன்னைக்கு நாம படிக்க போறதில்ல. பலூன்ஸ் எல்லாம் யாருக்கு பிடிக்கும்? ஒரு விளையாட்டு விளையாடலாமா? இதுல இருக்கிற பலூன்ஸை நீங்க ஒவ்வொருத்தரா பாஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலூனை எடுக்கணும். அதை ஊதணும். அதுக்கப்புறம் பெர்மனன்ட் மார்க்கரை உபயோகப்படுத்தி அதுல உங்க பேரை எழுதணும். இப்போ நம்ம பலூனை மேல பறக்க விடுங்க. இப்போ விளையாட்டு என்னன்னா, உங்க பேர் இருக்கிற பலூனை நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு 3 நிமிஷம் தான் டைம். தேடுங்க. நேரம் முடிஞ்சிருச்சு. யாராவது பலூனை கண்டுபிடிச்சிங்களா? இப்பதான் சுவாரஸ்யமா இருக்க போகுது. இப்போ உங்க பக்கத்துல யார் உட்கார்ந்திருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வச்சிருக்கிற பலூனை கொடுக்கணும். பசங்களா, இந்த பலூன்ஸ் எல்லாம் நம்ம சந்தோஷம் மாதிரி. நம்ம சந்தோஷத்தை நாம மட்டும் தனியா தேடிட்டு இருக்க கூடாது. மத்தவங்களுக்கு அதை தேடி கொடுத்தா நாமளும் சந்தோஷமா இருக்கலாம். அது தானே நம்ம சந்தோஷத்தை நமக்கு கொடுத்துரும்.
மிஸ் இளவரசி அமீலியா, நாளைக்கும் நாம இதை விளையாடலாமா?
அந்த கிளாஸ் பசங்களை இப்படி பார்த்ததே கிடையாது. இளவரசி அமெலியா, இங்கேயே நீங்க முழு நேரமும் வேலை செய்றீங்களா? நிஜமாவா? நான் கண்டிப்பா செய்யறேன். எனக்கும் இது பிடிச்சிருக்கு. மன்னிச்சிருங்க, எனக்கு சாரி, இது என்னோட ரொம்ப நாள் ஆசை. சாரி எல்லாம் எதுக்கு? உங்களுக்கு இது எவ்வளவு முக்கியம்னு எனக்கு புரியுது. உங்களோட பேஷன் தான் இப்ப பசங்களுக்கும் தேவைப்படுது. ஓக் ஹெவன் எலிமெண்டரி ஸ்கூலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். திங்கக்கிழமையில இருந்து தொடங்குங்க. வாய்ப்புக்கு நன்றி. கண்டிப்பா நல்லா பண்ணுவேன்.
இன்னைக்கு எப்படி போச்சு?
ரொம்ப அற்புதமா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சு.
பிளான் பில ஜெயிச்சிட்டீங்களா?
ஆமா, நான் அதுல ஜெயிச்சிட்டேன்.
சில நேரங்கள்ல நாம சந்தோஷமா இருக்கிறதுக்கான கோடு நேரா இல்லாம இருக்கலாம். ஆனா கொஞ்சம் தைரியத்தோடவும் முழு மனசோடையும் உழைச்சா நமக்கு தேவையான வழி நமக்கு கிடைச்சிரும்.